தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுட்டு சேர்த்துடலாம். அப்படியே ஒரு கலர் கலரிடலாம். அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்கும் இந்த சக்கையோட டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், சீரகம், சோ சோம்புலேயே வாய் வந்துகிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும். சோம்புல அதில் சேர்க்கல. பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரு, பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். Jackfruit thoren Kerala style பலாக்காய் தோரன். ஜாக் ஃப்ரூட்னா பலாப்பழம் கிடையாது, இது வந்து பலாக்காய். கொஞ்சம் வந்து முக்கால் பதமாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் அது மாதிரி சாதம் ரொம்ப கிடைக்காது. இது நல்லா சொல சொலையாக இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்தாச்சு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. பலாக்காய் தோரன் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஸ்டார்டிங் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். கேரளா ஸ்டைலில் பலாக்காய் தோரன் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். கேரளா ஸ்பெஷல் சக்கை தோரன், பலாக்காய் தோரன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பலாக்காய் சக்கை தோரன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே கேரளாவில். அதை அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். சக்கை தோரன் ரெசிபி கேரளா ஸ்பெஷல். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வெறுதவே ஸ்பூனில் போட்டு சாப்பிட்லாம்.